என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை பதினைந்தாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு அக்கிரமத்தை நீக்கி போடுவேன். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சகரியா மூன்றாம் அதிகாரம். நான் உன் அக்கிரமத்தை உன்னிலிருந்து நீங்கச் செய்து உனக்கு சிறந்த வஸ்திரங்களை தரிப்பித்தேன். சகரியா மூன்று நான்கு. அக்கிரமத்தை நீக்கி போடுவேன். இங்கே சகரியாவுக்கு ஆண்டவர் கொடுத்த நான்காம் தரிசனத்தை நாமும் காண்கிறோம். இது எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தரிசனம். கர்த்தருடைய தூதன் கிறிஸ்துவின் பிரதிநிதியாக நிற்கிறார். அவருக்கு ஒரு புறம் சாத்தான், மற்றொரு புறம் யோசுவா என்னும் பிரதான ஆசாரியர் என்று மூவர் நிற்கின்றனர். கர்த்தர் சாத்தானை கடிந்து கொள்கிறார். யோசுவாவை அக்கினியினின்று தப்புவிக்கப்பட்ட கொள்ளி என்கிறார். ஏனெனில் யோசுவா இஸ்ரவேலரின் பிரதிநிதி. இஸ்ரவேலர் யார்? உலக மக்களாகிய அக்கினியினின்று பிரித்தெடுக்கப்பட்ட மக்கள். நாமும் கூட ஆண்டவரால் பிரித்தெடுக்கப்பட்ட மக்களாகவே இருக்கிறோம். இங்கே யோசுவா அழுக்கு உடை உடுத்தியிருந்தார். ஆண்டவர் அந்த அழுக்கு உடையை களைந்துவிட்டு சிறப்பு வஸ்திரங்களை தரிக்கச் செய்கிறார். இஸ்ரவேலரின் பாவம் களையப்படுகிறது. சிறப்பு வஸ்திரங்களுடன் தலையிலே பாகையும் வைக்கப்படுகிறது. அதாவது இஸ்ரவேல் மன்னிக்கப்படுகிறது. பாவம் அகற்றப்பட்ட பின் அதற்கு மற்றவர்களை நியாயம் விசாரிக்கும் அதிகாரமும் கொடுக்கப்படுகிறது. அப்போது தேவனுடைய ஆலயத்திலிருந்து நியாயம் விசாரித்து பிரகாரங்களை பாதுகாக்கும் பொறுப்பும் அளிக்கப்படுகிறது. அப்போது கிளை எனப்படும் கிறிஸ்துவை தேவன் வரப்பண்ணுவார். எசேக்கியேல் இருபத்தி மூன்று ஐந்திலும் இதே பொருளில், அதாவது கிறிஸ்து என்ற பொருளில் கிளை என்ற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அவரையே கல் என்றும் அந்த கல்லின் மேல் ஏழு கண்கள் வைக்கப்பட்டிருப்பதையும் தரிசனம் காட்டுகிறது. இதுவும் தேவாலயத்தின் மூளை கல்லான கிறிஸ்துவே. ஏழு என்பது முழுமையை காண்பிக்கும் ஓர் எண். வெளிப்படுத்தல் ஐந்து ஆறு. இனி தரிசனத்தை புரிந்து கொள்வோம். கர்த்தருக்கு முன்பாக சாத்தான் இஸ்ரவேலரை குற்றம் சாட்டும் வண்ணம் நிற்கிறான். கர்த்தர் அவனை கடிந்து கொள்வதோடு இஸ்ரவேலின் அக்கிரமத்தை, அதாவது அழுக்கு உடையை அகற்றி விடுகிறார். இஸ்ரவேலருக்கு நியாயம் விசாரித்து பாதுகாக்கும் பொறுப்பு அளிக்கப்படுகிறது. மூளைக்கல்லாகிய மேசியா உடனிருக்கிறார்.
நாம் கற்றுக்கொள்ளக்கூடியது: தேவன் கட்டளையிட நம் அக்கிரமம் அகற்றப்படும், நீதியின் வஸ்திரம் தரிக்கப்படும். இதை விசுவாசித்து நாம் தேவ நீதியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆசீர்வாதம். அந்நாட்களில் திராட்சை செடியின் கீழும் அத்திமரத்தின் கீழும் இருப்பது திருப்தியாக வாழும் வாழ்க்கையை குறிக்கிறது. ஒன்று ராஜாக்கள் நான்கு இருபத்தி ஐந்து. அத்தகைய வாழ்வு நமக்கும் கிடைக்கும். பாவம் அகலும்போது பரிசுத்தமும் வரும், பரலோக பேரின்பமும் வரும். பாவம் அகலும்போது பரிசுத்தமும் வரும், பரலோக பேரின்பமும் வரும். ஜெபம். இறைவா, என் பாவத்தை அகற்றி போடும், உம்முடைய வழிகளில் நான் நடப்பேன், ஆசீர்வதியும். ஆமேன்.